Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஏ தில் ஹே முஷ்கில் படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். ஏ தில் ஹே முஷ்கில் அப்படின்னா மனசு கடினமானதுன்னு அர்த்தம். நம்ம ஹீரோ ஹீரோயினை ஒன் சைடடாக லவ் பண்ணுறாங்க. ஹீரோயின் ஹீரோவை பெஸ்ட் ஃப்ரெண்டாக நினைக்கிறாங்க. ஹீரோவோட one sided love story success ஆச்சா இல்லையா, ஃப்ரெண்ட்ஷிப் காதலாக மாறுமா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இது ஒரு one sided love story, miss பண்ணாமல் பாருங்கள். வாங்க படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ அயான் ஒரு பெரிய மியூசிஷியனாக இருக்கிறாங்க. அவங்கள இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அஞ்சு வருஷத்தில் உங்களோட ஆல்பம்ஸ் எல்லாமே டாப் ஹிட்டு. உங்களோட ஆல்பம்ஸில் இருக்கிற லைன்ஸ் எல்லாமே சபாங்கிற லிரிசிஸ் தான் எழுதுறாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் போது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்க அப்படின்ட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உங்களோட பாடல்கள் எல்லாத்துலேயுமே ஒரு வலி இருக்குது, ஒரு இன்கம்ப்ளீட் லவ் ஃபீல் ஆகுது, அதை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும்போது வேர்ல்டு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் ஒருத்தங்க எனக்கு ஒன் சைடட் லவ்வோட தாக்கத்தை புரிய வச்சாங்க, அது இப்போ தான் எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த காதலோட பேர் என்ன அப்படின்ட்டு கேட்கும்போது அப்படியே அயான் யோசிக்கிறாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகுது. நம்ம ஹீரோ அயானும் ஹீரோயின் அலிசேவும் ஒரு பார்ட்டியில், அதாவது ஒரு பப்ல தான் மீட் பண்ணி இருந்திருப்பாங்க. பார்த்ததுமே ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து கிஸ் பண்ணுவாங்க. கிஸ் பண்ணும்போது நீ சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அலிசே வந்துட்டு இங்கே அயானை வந்து கலாச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்துட்டு கிஸ்லாம் பண்ணாமல் அப்படியே நெருங்க விட மாட்டாங்க. அப்படியே ரெண்டு பேரும் வந்து அப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க boy friend and girl friend வந்துட்டு அவங்க பயங்கரமாக சண்டை போட்டுட்டு வந்திருக்கிறாங்க. எதுக்காக சண்டை அப்படின்ட்டு அங்கே அயான் கிட்ட அலிசே கேட்கும்போது ஒரு குட்டி ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு வந்தா பார்ட்டிக்கு போகிறதுக்காக, ஸோ அதனால வந்துட்டு நான் வேற ட்ரெஸ் போடு அப்படின்னு சொன்னதுனால சண்டை வந்துருச்சு அப்படின்ட்டு இங்கே அயான் சொல்கிறாங்க. அவளுக்கு பிடிச்சதை அவ போடுவா, இப்படியா மேல் சாவனிஸ்டா நீ பிஹேவ் பண்ணுவ அப்படின்ட்டு இவங்க அதுக்கு மேலே பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருக்கும்போது நீ என்ன பணக்காரனா என்ன அப்படின்ட்டு கேட்கும்போது அயான் ப்ரைவேட் ஜெட்லலாம் வர்ற அளவுக்கு ரொம்ப பெரிய பணக்காரங்க, நீ என்ன நீயும் பணக்காரியா அப்படின்ட்டு இவங்க கேட்கும்போது ஆக்சுவலாக அலிசேவும் பணக்காரங்க தான். பட் ஆனால் வந்து இவங்க வந்து அவங்க அப்பா பணத்துலலாம் பெருசாக ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் அலிசே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அலிசேக்கு வந்து புரிய வருது, நீ பணக்காரன் அப்படிங்கிறதுனால தான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் லீசா வந்து உன் பின்னாடியே இருக்கிறா போல அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கெஸ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த பார்ட்டி அந்த மாதிரி போய் ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப ஃபில்மி பர்சன். ஸோ ரெண்டு பேருமே எயிட்டிஸ் நைன்டிஸோட பாலிவுட் டயலாக்ஸ் எல்லாத்தையுமே பேசி அப்படியே கலாய்ச்சி வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரும் பேசிட்டு வரும்போது அங்கே அயான் வந்துட்டு எம்பிஏ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்த கதை மொத்தமும் லண்டனில் நடக்குது. நம்ம அலிசே வந்துட்டு அவங்களுக்கு எதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதோ அது எல்லாத்தையும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ எல்லா டிஃப்ரெண்ட் கோர்சஸ் எல்லாத்தையுமே அவங்க கற்றுக்குறாங்க. என்னதான் இங்கே அயான் எம்பிஏ வந்து படிச்சுட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு மியூசிக்கில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு ஒரு பெரிய மியூசிஷியன் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ரொம்ப நல்லா பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே பெருமையாக வேற பேசிக்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டே வந்துட்டு இருக்கும்போது இவங்களோட கையில் வந்துட்டு ஏதோ டாட்டூ போட்டிருக்கிறாங்க, அலின்னு போட்டிருக்கு. ஸோ அலினா யார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்கும்போது இங்கே அலிசே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ரொம்ப கம்பல் பண்ணதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இவங்களோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் தான் அலி. ஸோ அவங்கள ரொம்ப டீப்பாக இவங்க லவ் பண்ணியிருந்திருப்பாங்க போல.
ஸோ இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே அலி வந்துட்டு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் வேற ஒரு பொண்ணு கூட வந்து போயிட்டான். ஆனாலுமே வந்துட்டு இப்போ வரைக்கும் அலிசே அவங்கள தான் நினச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப டீப்பாக வந்து அந்த பையனை வந்து இவங்க லவ் பண்ணியிருந்திருப்பாங்க போல. ஸோ இப்போ இருக்கிற பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு ஒரு டாக்டர். பட் எப்படியும் அவனும் என்னை விட்டுட்டு போயிடுவான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே அலிசேவை சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் லீசா ரொம்ப ரொம்ப ஹாட் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி புகழ்றதும் அவங்க அவங்க பாய் ஃப்ரெண்டை பற்றி புகழ்றதுமா இருப்பாங்க. சரி அப்போ டபுள் டேட் வச்சுக்கலாமா, யார் பெஸ்ட்டுன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த கதையெல்லாம் சொல்கிறதுக்கு நீ எதுக்காக என்ன இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்த அப்படின்ட்டு கேட்கும்போது இதனோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா டபுள் டேட்டுக்காக வந்துட்டு மறுபடியும் ஒரு பப்புக்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே பார்த்தா இவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் லிசாவை வந்துட்டு சுத்தமாக பிடிக்கல எங்கள் அலிசேக்கு. அந்த பொண்ணோட பிஹேவியர் எதுவுமே பிடிக்கல. ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வந்து சண்டே ஆயிருது. லீசா வந்துட்டு அவங்க ஒரு ரெட் ஒயினை தூக்கி இவங்க ட்ரெஸ்ஸில் ஊற்ற, அவங்க மாற்றி இவங்க மேலே ஊத்தன்ட்டு பெரிய குட்டி பஞ்சாயத்தே ஆகி போயிருது. அப்புறமா வீட்டுக்கு வந்து அந்த லிசா பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறாங்க. அவங்கள சமாதானம் பண்ணுறதே எங்கள் அயானுக்கு வேலையாக போச்சு. அதுக்கப்புறமா அங்கே அயானை பார்க்கறதுக்காக அலிசே அடுத்த நாள் காலையில் வராங்க. அவங்க ஒரு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து சாரி அப்படின்ட்டு அங்கே அயான் கிட்ட வந்து நேற்று பிஹேவ் பண்ணதுக்கு சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருப்பாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்துட்டு அலிசேவோட டான்ஸ் கிளாஸ்க்கு அயானை கூட்டிட்டு போகிறாங்க. அயானுக்கு வந்து ஓப்பனாக வந்து எல்லார் முன்னாடியும் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு ரொம்பவே வந்து ஷையாக ஃபீல் ஆகுது. நீ வந்து ஓப்பனாக டான்ஸ் பண்ணு, உன்னோட மனசுல இருந்து நீ டான்ஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக வந்து ப்ரீச் எல்லாம் பண்ணிட்டு அங்கே அயானை வந்து ஆட வைக்கிறாங்க. அயானும் செமையாக வந்துட்டு ஆடிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த மாதிரி டான்ஸ் பண்ணுது. ஸோ நான் ஒரு நல்ல மியூசிஷியனாக தான் இருந்தேன், நான் நல்லா பாடுவேன், பட் இப்போ எனக்கு இந்த டான்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்ட்டு அயான் வந்து அப்படியே சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க அலிசே கிட்ட. ரொம்ப கடுப்பாயிருச்சு. என்ன எப்போ பார்த்தாலும் நான் நல்லா பாடுவேன் பாடுவேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், எங்கே பாட்டு பாடி காட்டு பார்ப்போம் அப்படின்னதுமே இங்கே பாடி காட்டுறாங்க. அயானும் ஏதோ சுமாராக தான் பாடுறாங்க. உன்னோட பாடல்லையும் சரி உன்னோட குரல்லையும் சரி ஒரு வலி இல்லை, ஒரு காதல் இல்லை, ஒரு ஃபீல் இல்லை அப்படின்ட்டு இங்கே அலிசே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரே சின்னதாக ஹர்ட் ஆயிருச்சு. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் லிசா கிட்ட வந்து பாடி காட்டுறாங்க. கேட்கவே முடியல அந்த பொண்ணுக்கு. பட் இருந்தாலும் வந்துட்டு ஒரு வழியே இல்லாமல் சிரிச்சு சிரிச்சு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே அலிசே வந்து கால் பண்ணுறாங்க. டபுள் டேட்டுக்காக இன்னொரு ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கிறேன், நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு பப்புக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே பப்பில் வந்துட்டு நம்ம ஆலியா வந்துட்டு இங்கே கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்துருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு டிஜேவாக இருப்பாங்க அந்த பப்பில். ஸோ பாலிவுட் சாங் தான் எங்கள் அயானுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதை டியூன் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே பாலிவுட் சாங்குக்கு வந்துட்டு எல்லாருமே டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இங்கே அலிசே வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே க்யூ பயங்கரமாக இருக்குது அங்கே டாய்லெட்டில். ஸோ அதனால வந்துட்டு நான் மென்ஸ் டாய்லெட் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அங்கே போய் நிற்கிறாங்க. ரொம்ப அர்ஜென்ட், நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்ட்டு டக்குன்னு அங்கே கதவை திறக்கிறாங்க. உள்ளே பார்த்தா இவங்க ரெண்டு பேரோட கேர்ள் ஃப்ரெண்டும் பாய் ஃப்ரெண்டும் அங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அப்போவே பிரேக்கப் ஆயிடுச்சு. இங்கே பிரேக்கப் ஆனதை நினச்சி இங்கே அலிசே ரொம்பலாம் ஃபீல் பண்ணலை. பட் ஆனால் அங்கே அயான் விழுந்து விழுந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக கண்ணீராக வடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா இப்படி பாடாப்படுத்துகிற, சின்ன குழந்தை மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ஹக் பண்ணி பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அலிசே வேற வழியே இல்லாமல் அயான் அலிசே வீட்டுக்கும் வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறாங்க. நீ வாயை மூட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அலிசையும் பயங்கரமாக வந்து அப்படியே கன்சோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணி உன் வீட்டுக்கு போய் உட்காந்து அழு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாங்க. பட் ஆனாலுமே வந்துட்டு அயான் அப்படியே அழுதுட்டு அங்கேயே தூங்கிட்டாங்க. சரி ஓகே பிரேக்கப் ஆயிடுச்சு, நம்ம அடுத்து என்ன பண்ணுறது, கூல் பண்ணணும்ல, ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக நம்ம பாரிஸ் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானை போட்டு ப்ரைவேட் ஜெட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இவங்க பாரிஸ் வந்து ரீச் ஆகுறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு ஒரு ஹோட்டலில் அவங்களுக்கு வழக்கம் போல் ஒரே ஒரு ரூம் தான் கிடைக்குது. ஸோ செம்மையாக வந்து அங்கேயே என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் இப்போ தான் என் மனசே ரொம்ப லேசாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அயான் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கும் நிறைய ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்குது, நான் ஒரு ஃபில்மி பர்சன் இல்லையா, ஸோ அதனால இந்த பாலிவுட்லலாம் டான்ஸ் பண்ணுற மாதிரி மலையிலலாம் நின்று டான்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு நிறைய ஆசை இருக்குது. அதோட எனக்கு ஒரு ஏர்போர்ட் ட்ரீமும் இருக்குது. நான் வந்து ஏர்போர்ட்டில் ஏறி கிளம்ப போகும்போது யாராவது என்னோட பாய் ஃப்ரெண்ட் வந்து என்னை பார்க்கறதுக்காக வந்து அங்கே வச்சு எனக்கு லவ் கன்ஃபஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய ட்ரீம் அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ரெண்டு தடவை நான் அதை ட்ரை பண்ணேன், பட் ஆனால் ரெண்டு தடவையுமே என்னோட பாய் ஃப்ரெண்ட் அலி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களோட ட்ரீமை வந்து நிறைவேற்றுறதுக்காக வந்துட்டு இவங்க மவுண்டைன் சைட்லலாம் போயிட்டு அங்கே பாலிவுட் ஃபிலிம்ஸ்லலாம் டான்ஸ் ஆடுற மாதிரி சாரியெல்லாம் கட்டிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு டான்ஸ்லாம் பண்ணுறாங்க. வேறு லெவலாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அங்கே ரொம்ப அதிகமாக குளிருது. குளிர் தாங்க முடியாமல் அங்கே அயான் வந்துட்டு அப்படியே உருண்டு விழுந்துட்டாங்க. டேய் நான் சாரி கட்டிட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன், உனக்குடா நான் வந்துச்சு அப்படின்ட்டு தூக்கி போட்டு பயங்கரமாக மிதிச்சு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பயங்கர நடுக்கமாக இருக்குங்க அயானுக்கு. அதுக்கப்புறமா ஃபயர் பக்கத்துலலாம் நின்று கொஞ்சம் வெது வெதுப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அயான் வந்து கேட்கும்போது எனக்கு உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீ என்னோட பெஸ்டஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே அயானுக்கு வந்துட்டு அலிசேவை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்க பெஸ்டஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னதுமே இவங்களுக்கு மனசுக்குள்ளே சின்னதாக ரொம்ப ஹர்ட்டிங்காக தான் ஃபீல் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் வந்து பாரிஸில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் யோசிக்கிறாங்க. ஓகே அப்படின்னு தான் அலிசேவும் சொல்லுவாங்க. பட் அந்த நேரத்தில் அந்த பப்ல வந்துட்டு இவங்களோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் அலி வந்துட்டு இருக்கிறாங்க. உங்களை பார்த்ததுமே உங்களுக்கு படப்படன்னு ஆயிடுச்சு, நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் உடனே வந்து ஊருக்கு கிளம்ப போகிறேன் அப்படின்ட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்க கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஸோ நானும் உன்னை ட்ராப் பண்ணுறதுக்காக உன் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அயானுமே வந்துட்டு கூட்டி வந்துட்டு இருக்கும்போது அங்கே அலி வந்துட்டாங்க வாசலில். நீ போகாத, நான் எத்தனை தடவை உன்கிட்ட நான் என்னோட சாரி சொல்கிறதுக்காக வந்தேன், நீ வந்து ரெஸ்பாண்டே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எவ்வளோ தான் எனக்கு தண்டனை கொடுப்பேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இவங்க பேசுனதை கேட்டதுமே எங்கள் அலிசேவும் இன்னுமே அவங்கள தான் லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு மனசு வந்து அப்படியே ஃபீல் ஆயிருச்சு. இந்த பக்கம் அயான் கிட்ட வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அயானை கிளப்பி விட்டுட்டாங்க.
இங்கே அயானுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் அவங்களும் விட்டுட்டு வந்துட்டு இவங்க ஊருக்கு வந்துட்டாங்க. ஸோ திரும்ப திரும்ப கால் பண்ணி பார்க்குறாங்க, அங்கே அலிசே வந்து அட்டனே பண்ணலை. அதுக்கப்புறம் அலிசே வந்துட்டு இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க, எனக்கு கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே அயானுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு. ஸோ அப்பா அம்மா வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்கலை, நீ தான் என்னோட சைடில் இருக்கிற ஒரே ஆள், கண்டிப்பாக கல்யாணத்துக்கு லக்னோவில் நடக்குது கல்யாணம், கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ அயானுக்குமே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் கல்யாணத்துக்கு வந்து அவங்க வந்துடுறாங்க. ஸோ கல்யாணத்துக்கு வந்துட்டு கல்யாணம் நடக்க போகிற ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இங்கே அலிசேக்காக அங்கே அயான் வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக பாடுறாங்க. இந்த பாட்டை கேட்டதுமே அலிசேக்கு பிடிச்சிருச்சு. அவங்கள ரூமுக்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு சூப்பராக பாடுற உன்னோட பாட்டில் இப்போ தான் காதல் வலி எல்லாமே இருக்குது. ஆமாம், காதல் வலி எல்லாமே இருக்குல்ல, யாருக்காகன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. அப்போந்தான் எனக்கு ஒன்றை தான் பிடிச்சிருக்கு, நான் ஒன்றை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, ஸ்டேஷன்லேருந்து ட்ரெயின் தான் கிளம்பிருச்சே அப்படின்ட்டு அயான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அலிசே அயானை லவ் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அயான் இப்படி ஃபீல் பண்ணுறதை நினைக்கும் போதே. அயான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு அவங்க கல்யாண வீட்டிலேருந்து பாதியிலே வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இந்த பக்கம் வந்துட்டு அங்கே அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் கூட வந்து அலிக்கும் அலிசேக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. இங்கே அயான் வந்து கல்யாண வீட்டிலேருந்து வந்தவங்க அவங்க ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் ஒரு லேடி இருக்கிறாங்க. அவங்களோட பேர் வந்துட்டு சாபா. அவங்க கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாங்க. மனசு கேட்காம வந்துட்டு அங்கே அயான் மொத்த கதையுமே அங்கே சாபா கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களும் எல்லாத்தையும் நிதானமாக வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறமா லேண்ட் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலாக சபா வந்துட்டு ஒரு கவிஞர். அதனால அவங்களோட கவிதைகள் எல்லாம் ஒரு புக் இருக்கும். அந்த புக்கை வந்துட்டு அங்கே அயானுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் வந்துட்டு அவங்களோட ஃபோன் நம்பரும் எழுதி கொடுத்துருந்துருப்பாங்க. ஏதாவது தேவை அப்படின்னா கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் அங்கேருந்து பிரியிறாங்க. ஸோ அந்த கவிதைகள் எல்லாத்தையுமே அயான் வந்து படிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அந்த லவ் கஷ்டத்தில் இருந்து அப்படியே கொஞ்சம் மூவ் ஆன் ஆகி வராங்க. அப்படியே ஒரு மூணு மாதம் ஆகுது. மூணு மாதம் கழிச்சு அங்கே அயான் வந்துட்டு சாபாக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பார்ட்டி பப்ல வந்துட்டு அவங்க மீட் பண்ணுறாங்க. ஸோ மீட் பண்ணதுமே ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வருது. ரெண்டு பேருமே வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு தனி லைஃப் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே சபாக்கு வந்துட்டு டிவோர்ஸி அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ ரெண்டு பேருமே அவங்க ஹாப்பிலி டிவோர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே இஷ்டப்பட்டு தான் டிவோர்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சபா வந்து சொல்லுவாங்க. இப்போவுமே நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஹாப்பி லைஃப் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு. ஸோ அயான் வந்துட்டு அவங்களோட கரியரை நோக்கி வந்து மூவ் ஆன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேண்ட்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நிறைய பாடல்களும் அப்படியே வந்து பேண்டில் ஒர்க் பண்ணி அவங்க பாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க வேர்ல்டு ஃபேமஸ் ஆர்டிஸ்டோட ஒரு கேலரிக்கு வந்துட்டு அங்கே சபா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்த்தா அந்த வேர்ல்டு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் வந்துட்டு சபாவோட எக்ஸ் ஹஸ்பண்ட் தான். ஸோ அவங்கள வந்துட்டு இவங்க மீட் பண்ண வைக்கிறாங்க அங்கே அயான் கூட. ஸோ அயானை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கு. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிஸ்ட் அவங்க பேர் வந்து தாஹிர், அவங்க வந்து இவங்களை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ இன்னுமே அந்த தாஹிர் வந்துட்டு அங்கே சபாவை லவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் சேடஸ்ட் விஷயம் என்னன்னா தாஹிர் சபாவை லவ் பண்ணுறாங்க. பட் சபா அவங்க தாஹிரை லவ் பண்ணவே இல்லை. அதனால தான் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கியிருந்திருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒன் சைடட் லவ்ல ரொம்ப வீக்னஸாக நீங்கள் ஃபீல் பண்ணதே இல்லையா அப்படின்ட்டு அங்கே அயான் வந்து கேட்கும்போது, நீங்கள் லவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரிட்டனில் லவ் கிடைக்கல அப்படிங்கும்போது அது ஒரு ஃபெயிலியர் இல்லையா அப்படின்ட்டு அங்கே அயான் வந்து கேட்கும்போது, ஒன் சைடட் லவ்வுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குது, அதோட ஃபீலே வேறு, ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீலிங் அது அப்படின்ட்டு அங்கே அந்த ஆர்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஒன் சைடட் லவ்ல எந்த ஒரு ஷேரிங்கும் கிடையாது, என்னோட மொத்த காதலும் எனக்கு மட்டும்தான். சபா என்ன லவ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, என்னோட காதலே எனக்கு போதும், நான் எப்பவுமே என்னோட காதலை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது அங்கே அயானுக்கு வந்து ஃபுல்லாகவே அவங்க அலிசேவோட ஞாபகம் வருது அவங்களுக்கு. அதுக்கப்புறமா அங்கே அயான் வந்து அலிசேக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பேசும்போது அலிசேக்கு அயான் கால் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க ஆக்சுவலாக ரொம்ப மிஸ் பண்ணியிருந்திருப்பாங்க அயானை. அயானுக்கு அவங்க கால் பண்ணியிருந்திருப்பாங்க, பட் அயான் அவங்கள பிளாக் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ இப்போ அயான் வந்து வேணும்னே வந்துட்டு அங்கே அலிசே கிட்ட நீ நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது அலிசே ரொம்ப ஹாப்பியாக நான் இருக்கிறேன், ஆக்சுவலாக அலி என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப கடுப்பாக இருக்குது அங்கே அயானுக்கு. அதுக்கப்புறம் அயான் இன்னும் நம்ம அவளை பொசசிவ் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபுல்லாக சபாவை பற்றியும் அவங்களோட ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையுமே வந்து சென்ட் பண்ணுறாங்க, அவங்க பொசசிவ் ஆகட்டும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அங்கே அலிசேக்கு வந்து அதை பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கும். அவன் லைஃப்பில் மூவ் ஆன் ஆயிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது அலிசேக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அயானை நினைக்கும் போது. அதுக்கப்புறமா எங்கள் அயானுக்கு வந்து அலிசே கால் பண்ணிட்டு உன்னோட ஏரியா சைடில் தான் அங்கே அலிக்கு வந்துட்டு கான்சர்ட் இருக்குது, அதனால நாங்கள் அங்கே வரப்போகிறோம் அப்படின்னு சொன்னதுமே அப்போ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அயான் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. அலிக்கு கான்சர்ட் இருந்ததுனால சபாவை பார்க்கறதுக்காகவும் அயானை பார்க்கறதுக்காகவும் அலிசே மட்டும் வராங்க. ஸோ அலிசே சபாவை வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா டின்னர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சபா அலிசே கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க, இவ்வளோ சாமிங்காக இருக்கிற அயானை உனக்கு ஏன் பிடிக்கல, கடைசி வரைக்கும் நிஜமாவே நீ அவனை லவ் பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சபா வந்துட்டு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. இவனை பார்க்கும்போது மேபி உங்களுக்கு சாமிங்காக தெரியலாம், பட் எனக்கு வந்துட்டு ஒரு குழந்தை மாதிரி தான் தெரியுமா, என் மடியில் படுத்து அழுதது இதெல்லாம் தான் எனக்கு ஞாபகம் வரும், என்னோட பெஸ்டஸ்ட் ஃப்ரெண்டு இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படி சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டதும் இங்கே அயானுக்கு பயங்கர கோவம் வருது. பட் ஆனால் வெளிக்காட்டாமல் அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு இவங்க வந்து கிளம்ப போகும்போது அப்படியே ஹக் பண்ண வரும்போது செம்ம கோவத்தில் வந்து அங்கே அயான் வந்து பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற, உன்னை பொசசிவ் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சபாவோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சென்ட் பண்ணேன், உனக்கு கொஞ்சம் கூட பொசசிவாகவே ஆகலையா, நீ கொஞ்சம் கூட என்ன லவ் பண்ணவே இல்லையா, எதுக்காக என்ன லவ் பண்ணலை, என் என்கிட்ட இல்லாதது அலிக்கிட்ட அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை, ஏன்னு என்கிட்ட கேட்டால் இதில் என்ன இருக்குது, ஸோ எனக்கு உன் மேலே லவ் வரல அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அலிசையும் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஸோ ரொம்பவே வந்துட்டு அயான் அழுறது கஷ்டப்படுறதை நினைக்கும் போது அலிசைக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் உண்மை என்ன, அயான் அவங்க லவ் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதில் வந்துட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து ரெண்டு பேரும் அப்படியே அங்கேருந்தே பிரிஞ்சு போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் அங்கே சபா வந்து அயான் கிட்ட சொல்கிறாங்க, நீ இன்னுமே அலிசேவை தான் லவ் பண்ணுற அப்படிங்கிறது உன் கண்ணுலே தெரியுது. உன் கண்ணுல இருந்த அந்த காதல் இது வரைக்கும் என்கிட்ட நான் பார்த்ததே இல்லை. அதனால வந்துட்டு இது சரி வராது, நீ இங்கேருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சபாவே வந்துட்டு இங்கே வீட்டை விட்டு போ அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. உன்னோட காதலை தேடி போ அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நேராக வந்துட்டு இவங்க அலிசேவை பார்க்கறதுக்காக தான் வராங்க. ஸோ என்ன ஆக போகுது என்ன எதுவுமே எனக்கு தெரியல. ஒருவேளை நான் வந்து என்னோட வலிமையை இழந்துட்டேன் அப்படின்னா ஆறுதல் சொல்ல நீ எப்போவுமே எனக்காக இருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் சொல்லிட்டு ரொம்ப அழுதுகிட்டே வந்துட்டு போயிடுறாங்க. நான் எப்போவுமே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க அலிசேவும் சொல்கிறாங்க. ஸோ அங்கேருந்து வேகமாக வந்து அவங்க அழுதுகிட்டே வந்துட்டு அயான் வந்து வெளியில் வந்துடுறாங்க. ஸோ இந்த பக்கம் அலியும் இருக்கிறாங்க. அலி அப்புறமா அலிசே வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கிறாங்க. ஸோ இங்கேருந்து வந்தவங்க அதுக்கப்புறம் அவங்க லைஃப்பில் வந்து அடுத்து மூவ் ஆன் ஆகுறாங்க. ஃபுல்லாகவே ஆல்பம் சாங்ஸில் வந்து அயான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. நிறைய சாங்ஸ் வந்து பாடுறாங்க. எல்லாமே டாப் ஹிட் ஆயிருச்சு. ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் மியூசிஷியனாக வந்து ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு வருஷம் ஆயிருச்சு. அப்புறமா அலியை வந்துட்டு ஒரு பப்ல வச்சு இவங்க அயான் பார்க்குறாங்க. பட் அவாய்ட் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. பட் அப்புறம் அலியே வந்துட்டு அவங்க கிட்ட வந்து பேச வருவாங்க. அப்போ தான் தெரியுது அலியும் அலிசேவும் பிரிஞ்சு வந்து ரெண்டு வருஷம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அலிசே எங்கே இருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்களுக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு அங்கே அயானுக்கு. ஸோ அவங்களோட ஃபேவரட் ஸ்பாட் இருக்கு இல்லையா, அங்கே கண்டிப்பாக வருவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்கறதுக்காக அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணுறாங்க. ரெண்டு நாள் ஒரு இடத்த விட்டு நகன்றிருக்கவே மாட்டாங்க. அங்கே வெயிட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு அங்கே வந்துட்டாங்க அலிசே. அலிசேவை பார்த்தது இவங்களுக்கு செம்ம கோவம் வருது. உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வரவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா இவங்க தலையில இருந்த கேப்பை வந்து அங்கே அலிசே எடுக்கிறாங்க. அப்பதான் தெரியுது அலிசேவுக்கு கேன்சர் அப்படின்ட்டு, அதுவும் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறாங்க, எப்போ வேணாலும் சாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே முடியவே இல்லை அங்கே அயானுக்கு. மறுபடியும் பயங்கரமாக வந்துட்டு டாய்லெட்குள்ள உட்காந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்கிறாங்க. டேய் விடுறா விடுறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அங்கே ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அழறாங்க அங்கே அயான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக கொஞ்சம் கன்சோல் ஆயிட்டு அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அங்கே அயானுமே வந்துட்டு தலையில வந்து மொட்டை போட்டுட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க அயான் வந்து நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தா ரெண்டு பேரும் அப்படியே பாலிவுட் சாங்ஸ்க்கெலாம் பயங்கரமாக டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இருக்கிற கொஞ்ச நாள் ஹாப்பியாக வச்சுக்கணும் அலிசேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வந்துட்டு அங்கே அயான் வந்து செய்கிறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாகவும் அலிசேவும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உடம்பு வந்து சரியில்லாமே போய்கிட்டு இருக்கு. அப்போ ரொம்ப நல்லாவே அங்கே அயான் வந்து பார்த்துக்கும் போது நீ கடைசி வரைக்கும் என்னை காதலிக்கவே இல்லையா அப்படின்ட்டு மறுபடியும் அங்கே அயான் அதை கேட்டதுமே இங்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அங்கே அலிசேவுக்கு. உன் மேலே எனக்கு காதல் வரலை தான், ஆனால் காதலையும் தாண்டின ஒரு பெரிய அன்பு இருக்கு உன் மேலே, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அலிசே சொல்கிறாங்க. ஆனால் அலிசே சொல்கிறது அங்கே அயானுக்கு சுத்தமாக புரியவே இல்லை. புரிய வைக்க முயற்சி பண்ணும்போது அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையிலையும் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே அலிசே வந்துட்டு அங்கேருந்து அப்படி கிளம்பி வந்துட்டாங்க. சொல்லாமல் கொள்ளாமல் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க.
அயான் இது தெரிஞ்சுக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு அவங்க வேகமாக வராங்க. அங்கே அலிசேக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பட் அவங்க ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தாச்சு. ஸோ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கால் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கிளம்புறேன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அயான் கிட்ட சொல்லிட்டு அலிசே காலை கட் பண்ணிட்டாங்க. இங்கே அயான் பயங்கர வேகமாக ஓடி வராங்க. பார்த்தாங்க எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எங்கள் ஃப்ளைட்ல இருந்து எல்லாரும் இறங்கி வந்துட்டு இருக்கிறாங்க திரும்ப. அப்புறமா வேகமாக ஓடி போய் பார்க்கும்போது இவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லாமல் ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்ட்டு இவங்க பதட்டத்தோடு அப்படியே கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க பக்கத்தில் வந்துட்டு நான் சும்மா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. என்னால் உன்னை விட்டுட்டு போக முடியல, நான் கடைசியில் சாகும்போது உன் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இங்கே அயான் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போவாச்சும் என்னோட அன்பை நீ புரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்கும்போது இவங்க வச்சிருக்கிற அன்பை அப்பந்தான் அங்கே அயான் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. I friend you அப்படின்ட்டு அயான் சொல்கிறாங்க. I friend you two அப்படின்ட்டு அங்கே அலிசேவும் சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் சியர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்காக நீ ஒரு பாட்டு பாடு, நான் அப்படியே கொஞ்சம் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க அப்படியே வந்து அலிசே வந்து கண்ணை லைட்டாக மூடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அலிசேக்காக அயான் ஒரு பாட்டு பாடுறாங்க. அப்படியே அலிசே வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நல்லா இறந்துட்டாங்க. இப்போ அப்படியே ப்ரெசண்ட்டில் வந்து காட்டுறாங்க. இன்டர்வியூ முடிஞ்சிருச்சா, நான் கிளம்பலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் ஒரு பாட்டு பாடலாமா அப்படின்ட்டு அங்கே அயான் வந்து கேட்டுட்டு ஒரு பாட்டு பாடுறாங்க. இப்போ வரைக்கும் அங்கே அயான் அலிசேவோட நினைப்பில் தான் இருக்கிறாங்க. அவங்களோட ஒன் சைடட் லவ் எப்போவுமே அழியாது, அவங்க அலிசேவை நினச்சிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிறதோட இந்த படம் வந்து முடியுது. இந்த படத்தோட கதையை நான் நரேட் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக காமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணி ஆலுங்கிற ஆப்ஷனையும் டேப் பண்ணுங்கள். Thank you.